இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா நூல் வெளியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அந்த கவிஞரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு கொடுத்துருக்காங்க. கவிஞர் உமா மகேஸ்வரி மதுரை மாவட்டத்தில் பிறந்தவர். தற்போது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வாழ்ந்து வருகிறார். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாரு. தற்போது எங்கே வசிச்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா தேனி மாவட்டத்தில் இருக்கார். எப்படி சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், பெண்கள் பிறப்பது ஒரு இடம், திருமணம் செய்து கொண்டு மாமியார் வீட்டுக்கு போயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்கிறாங்க. கவிஞர் உமா மகேஸ்வரி பிறந்தது மதுரை மாவட்டமாக இருந்தாலும் தற்போது வாழ்ந்து கொண்டு வருவது வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கிற ஆண்டிப்பட்டி என்ற கிராமத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை உள்ளிட்ட கவிதை தொகுதிகளை படைத்துள்ளார். இந்த அவங்க என்னென்ன தலைப்பின் கீழ் கவிதைகளை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நட்சத்திரங்களின் நடுவே என்ற தலைப்பிட்டு இருக்கக்கூடிய கவிதையும், வெறும் பொழுது அல்லது கற்பாவை இந்த மாதிரி கவிதை தொகுப்புகளை எழுதியிருக்கிறாங்க. கவிதை, சிறுகதை, புதினம் என்று பல தளங்களில் படைத்து வருகிறார். இவங்க கவிதை எழுதக்கூடியவர்கள், சிறுகதை எழுதக்கூடியவர், அதே மாதிரி புதினம் எழுதக்கூடிய பல தளங்களில் தன்னுடைய திறமையை நிரூபித்து காட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி ரொம்ப எளிமையாக கொஞ்சமாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, கவிஞரை பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நேரடியாக பாடத்திற்கு போயிடலாம்.